ஓம் சற்குரு அப்பாவே சரணம். உன் சற்குரு அப்பா உங்ககிட்ட பேசுறக்காக வந்திருக்கேன் தங்கம். இந்த அப்பா சொல்கிற பேச்சை நீ கேட்பையா? உன் சற்குரு அப்பா மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா தங்கம்? உன் அப்பா எது சொன்னாலும் அது உன் நல்லதுக்காகத்தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறியா தங்கம்? அப்போ ஏன் நீ என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிற? நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லிட்டேன், எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாத, கோவப்படாத, பொறுமையாக இருன்னு எவ்வளோ தடவை உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன். ஆனால் நீ கேட்கவே மாட்டேங்கிற. நீ இப்படி அவசரப்பட்டு பொறுமை இழந்து எப்போ நான் நினச்சது எனக்கு நடக்கும், எப்போ எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சு புலம்பிக்கிட்டே இருந்தா எப்படி உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும் சொல்லு? நிம்மதி இழந்து உன் உடல் சோர்வடைஞ்சு உடல் பிரச்சனைகள் ஏற்பட்டா உன்னை யார் பார்த்துக்குவா? உன் குடும்பத்தை யார் பார்த்துக்குவா சொல்லு தங்கம்? நீ உடல் ஆரோக்கியத்தோட நல்லா இருந்தாதான் உன் குடும்பத்தை பார்த்துக்க முடியும். நீ சரியாக சாப்பிடாம தூங்காம எதை எதையோ நினச்சி வருத்தப்பட்டு ஏன் இப்படி உன் உடம்ப கெடுத்துக்கிற? உனக்கு முடியலனா யாரு உன்னை பார்த்துக்குவா சொல்லு? உன்னை நீ ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாதான் உன் குடும்பத்தை நீ நல்ல முறையில் பார்த்துக்க முடியும். உன்னை நம்பிதானே அவங்க எல்லாரும் இருக்காங்க. உனக்கு சரியான நேரம் வரப்போ நடக்க வேண்டியது நிச்சயம் நடக்கும்னு நானும் சொல்லிகிட்டே இருக்கேன். நீ தான் கேட்காம இப்படி பண்ணுற. உன்னோட பொறுமையை நீ இழக்கிறப்போ அமைதியாக தியானம் பண்ணு, மனசு அமைதியாயிரும். உன் சர்க்குரு அப்பா மேலே நீ நம்பிக்கை வை. நீ என்னை ஒரு தடவை நம்பிட்டீனா நான் உன்னை எப்பவுமே கைவிட மாட்டேன். உன் கூடவே இருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். நீ ஏன் என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவும் மாட்டேன், உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். உன் கூடவே எப்பவும் உன்னோட நிழலாக நான் இருப்பேன் தங்கம்.